அங்கே யோக கல்லூரி இருக்கின்றது. அதை விட வேறு நிறைய இந்த மருத்துவம் சம்பந்தமான எல்லா விதமான படிப்புகள், சித்த மருத்துவம், சித்த இது இன்ஸ்டிடியூட் எல்லாம் இருக்கின்றன. அங்கு குருமானுடைய அந்த என்னென்று குலகுரு முதல்ல அங்கே வந்து அந்த பாடசாலையில் யோக கல்லூரியும் தினம் தினமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த குருமகான் என்று சொல்லுகின்ற மிக நீண்ட காலமாக தவம் இயற்றியவர், ஒவ்வொரு வருடங்களும் தவம் இயற்றுவர். 34வது முறை தவம், 21 நாட்கள் தவம் இயற்றுறவர். இயற்றிய ஒன்றையும் அந்த அந்த தவத்திலிருந்து வர அந்த கருத்துக்களை சொல்லும் பொழுது அது மிக சக்தி மிக்கதாக இருக்கும். அங்கே அவர் மிக சுலபப்படுத்தி இந்த குண்டலினி யோகத்தை இலகுவாய்ப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இந்த பாருங்க, அந்த முக்கோணமாக இருக்கும். அந்த முக்கோணத்தில் வந்து மனம், உடல், உயிரண்டு இருக்குது. அதை தாண்டி உள்ளதுதான் ஆத்மா. அந்த ஆத்மாவை தான் நாங்கள் வந்து எப்பவும் அடைகிறதுக்கு இருக்கணும். இந்த ஆத்மாவானது உடலை கடந்து, மனதை கடந்து, உயிரை கடந்த நிலையில இருக்கின்றது. இதைத்தான் அவர்கள் வந்து உடலுக்கு ஜீவரக்ஷா, மகாசக்தி யோகம், அகத்தாய்வு, அகதாரணை என்ற 3 பயிற்சிகள் மூலமாக இந்த உடலையும் மனதையும் உயிரையும் காக்கின்ற பயிற்சிகள் அங்கே எங்கட இதில் இருக்கின்றது. அதற்குரிய தியான பயிற்சிகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் வந்து எங்கட உடம்புன்ற 5 கோஷங்கள் உண்டு. இந்த 5 கோஷங்களையும் நாங்கள் வந்து சுத்திகரிக்கணும். சுத்திகரிப்பது தான் மிக முக்கியமானது. சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். உடலை சுத்தப்படுத்தணும். அதே மாதிரி பிராணமய கோஷம் என்ற அந்த எனர்ஜி சென்டர்கள், சக்கரங்கள் இருக்கின்ற அதை சுத்தப்படுத்தணும். மனோமய கோஷம் மனதில் சுத்தப்படுத்த வேண்டும். அத்தோடு வந்து விஞ்ஞானமய கோஷம் என்ற அறிவு நிலையிலையும் சுத்தம் தேவைப்படுகின்றது. ஆன்ம நிலை இறுதியாக ஆன்மமய கோஷமும் வந்து சுத்தப்பட வேண்டும். இந்த பயிற்சிகள் 5ம் செய்தால்தான் ஒரு மனிதன் வந்து பூரணமாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இந்த உலகத்தில் வாழலாம். இப்போ அதுக்குரிய அந்த பயிற்சிகள் மிக முக்கியமான 3 பயிற்சிகளாக குருமான் வடிவமைச்சிருக்கின்றார். அதில் ஜீவரக்ஷான்னு ஜீவன் வந்து இழந்த பலத்தை திரும்பவும் பெறுவதற்கு அந்த பயிற்சிகள் இருக்குது. அது மூலபந்தம், உட்டியான பந்தம், ஜலந்திர பந்தம் என்று போட்டு மூச்சை அடக்கி செய்கிற ஒரு பயிற்சி. ஒரு 3 நிமிடம் இல்லாட்டி 5 நிமிடம் செய்தாலே அந்த ஆரோக்கியமாக வாழலாம். மற்றது உடம்பை வந்து நன்றாக பேணி காப்பதற்கு மகாசக்தி யோகம் என்ற ஒரு பயிற்சி இருக்குது. உடற்பயிற்சி, அது யோக பயிற்சி தான், ஒரு விசேட யோக பயிற்சி. அத்துடன் 5 நாள் அட்வான்ஸ் கோர்ஸ் ஒன்று இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து மூலாதாரத்தையும் புருவ மையத்தையும் உச்சித்தையும் தூண்டுற குருவானவர் தூண்டி எங்களை வந்து அந்த மெய்யுணர்வை பெறக்கூடியதாக இருக்கும்.